இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இது ஒரு ஸ்பாய்லர் அலர்ட். ஸோ அதை ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, Kalki two thousand eight hundred and ninety eight A D, yes, இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தை பற்றின சில விஷயங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், இது ஒரு ஸ்பாய்லர் அலர்ட். இதுதான் கதை அப்படின்னு பாதி பேருக்கு ப்ரெடிக்ட் ஆகிருக்கும், பாதி பேருக்கு ப்ரெடிக்ட் ஆகலை அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ Kalki அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். Kalki ங்கிறது வந்து இந்த தசாவதாரத்தில் கடைசி அவதாரம். அது வந்து கலியுகம் வரும்போது Kalki அவதாரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்கள் வந்து முன்னாடி கேட்டு தெரிஞ்சிருப்போம், இல்லை படித்து தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்ல. ஸோ இதை பற்றின ஒரு படம் தான் வந்து Kalki. ஸோ இந்த படத்தில் என்னப்பா ஸ்பாய்லர் பண்ண போற அப்படின்னு கேட்டால், எஸ், என்ன அப்படின்னா Kalki பிறக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் கலியோடைய ஆசை. ஸோ அதான் கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த களி யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ட்ரெய்லரில் பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெய்லர்லேருந்தே சில விஷயங்கள் பேச ஆரம்பிக்கலாம். ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா aswathama இருக்கக்கூடிய amitabh bachan வந்து அப்படியே ஒரு ஷார்ட்டில் வருவார். ட்ராப் விழும். ட்ராப் விழுந்த பிறகு இது வந்து நேரம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஷார்ட்டாக போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும். ஸோ aswathama தான் வந்து Kalki யை பிறக்க வைக்கிறதுக்காக ரொம்ப பெரிய கஷ்டப்படுவார். Kalki யார் வயிற்றுல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன். எஸ், அவங்க தான் வந்து அவங்க வந்து ஆக்சுவலாக என்னன்னா ஒரு பிரெக்னன்ட் லேப்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் தான். அவங்க வயிற்றுக்குள்ள தான் Kalki இருக்கும். ஸோ இது என்ன நடக்கும் அப்படின்னா, காம்ப்ளெக்ஸ்ல உள்ளவங்க Kalki ங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து வரப்போகுது, அதாவது Kalki ங்கிற ஒரு அவதாரம் ஒரு குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தை பிறக்கவே கூடாது அப்படிங்கிறத அந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு எய்மு. ஸோ இதை யார் வந்து லீட் பண்றா, அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து யார் லீட் பண்றா அப்படின்னு பார்த்தா kamal hassan தான். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் வந்து லீட் பண்றாரு. அண்ட் இதுக்கு முன்னாடி வந்து இந்த ரெண்டு சீரியஸ் வந்து நீங்க பார்த்துருந்தீங்க, வெப் சீரிஸ் வந்து விட்டுருந்தாங்க. வெப் சீரிஸ்னா ரெண்டே ரெண்டு எபிசோட் மட்டும் விட்டுருந்தாங்க, பைரவா அண்ட் புஜ்ஜின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேயே வந்து பைரவோட கேரக்டர், அவர் எது என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸோ புஜ்ஜி எப்படி பைரவா கிட்ட வந்தாங்க, ஸோ புஜ்ஜிக்கு பைரவாக்கு என்ன ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே காமிச்சிருப்பாங்க. பைரவா வந்து அந்த பணத்தை, அதாவது என்னன்னா பவுண்டி பவுண்டியை வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். அப்படி ஏர்ன் பண்ணாதான் நம்ம காம்ப்ளெக்ஸ் உள்ள போக முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். ஓகே, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சா? இப்போ இந்த Kalki பிறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளெக்ஸ் சைட்லேருந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. Kalki யை, அதாவது அந்த கொ அந்த பிரெக்னன்ட் லேடியான தீபிகா படுகோனை பிடிக்கிற பிடிச்சி தரவங்களுக்கு ten billion sorry ten million bounty வந்து தரப்போகிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ Prabhas வந்து இங்கே பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருப்பாரு. தீபிகா படுகோனை நான் பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாரு.
அங்கே தான் இந்த வார் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்னா ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கதை, சரிங்களா? ஸோ Kalki ஏன் பிறக்கக்கூடாது அப்படின்னு கேட்டால், அது இப்போ இருக்கக்கூடிய யுகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. ஸோ நம்மளுடைய அந்த எப்படி சொல்றது, இந்த மூணு ஏரியா ஒன்று காமிச்சிருப்பாங்க. ஒன்று சம்பாலா, இன்னொன்று Kalki, இன்னொன்று காசி. காசி வந்து லாஸ்ட்டு, அதாவது கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு நகரம். சம்பாலா வந்து நம்ம பார்த்துருப்போம், சரிங்களா? சம்பாலா வந்து போராடக்கூடிய நம்மளுடைய நம்மளுடைய நலம் திருப்பி கிடைக்காதா அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ரெபல்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அண்ட் வந்து காம்ப்ளெக்ஸ் வந்து எல்லா வளமும் நலமும் செழிச்சு இருக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது மேட்மேக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேட்மேக்ஸ்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு ஒரு பெரிய ஒரு பில்டிங் ஒன்று இருக்கும். அது பில்டிங்னா ஒரு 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 இடம் ஒன்று இருக்கும். அங்கே தான் வாட்ரு எல்லாமே இருக்கும்ல. ஸோ அதுமாரி தான் இதில் காம்ப்ளெக்ஸ், சரிங்களா? ஸோ இதை தான் வந்து அடிக்கடி காமிச்சிட்டு இருப்பாங்க. இந்த காம்ப்ளெக்ஸில் உள்ளவங்க தான் வந்து இந்த ரெண்டு ஏரியாவுக்குமே ப்ராப்ளம் கொடுக்குறவங்க, சரிங்களா? ஸோ இந்த ஷம்பாலாங்கிற பேரை இன்னொரு இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். எங்கே அப்படின்னா டாக்டர் ஸ்டேஞ்சில் வந்து டாக்டர் ஸ்டேஞ்சுக்கு ஒய்ஃபை பாஸ்வேர்டு கொடுப்பாங்களே, அதில் வந்து பேர் எழுதியிருக்கும், ஷம்பாலா அப்படிங்கிற பேர் தான் எழுதிருக்கும். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திரும்பி டாக்டர் ஸ்டேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியும். அப்படியே நம்ம கதைக்குள்ளே வருவோம். போர் நடந்துக்கிட்டே இருக்குது. போர்னா சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. Prabhas வந்து திவ்யா படுகோனை நோக்கி போயிட்டே இருக்காரு. aswathama வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெபலாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இருக்காங்க. அதாவது பசுபதியும் ஒரு ரெபல் தான், அண்ணா பெண்ணும் ஒரு ரெபல் தான். ஸோ இவங்க எல்லாருமே வந்து சம்பாலா இருக்கக்கூடிய ஒரு ரெபல் தான். இவங்கெல்லாம் யாரை எதிர்த்து போராடுறாங்க அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் எதிர்த்து போராடுறாங்க. காம்ப்ளெக்ஸ் வந்து இது பிறக்கவே கூடாது அப்படிங்கிற விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக வந்து நம்ம ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். என்ன அப்படின்னா, amitabh bachchan, அதாவது aswathama வந்து ஒரு விஷயத்த, அதாவது நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா, நீ செய்த மிகப்பெரிய தப்பு அப்படின்னு பைரவாட்ட சொல்லி, அதாவது பிரபாஸ்ட்ட சொல்லி, Prabhas திருந்தி திருந்தி மீன்ஸ் இவங்க சைடு வந்ததுக்கு அப்புறம் காம்ப்ளெக்ஸ் எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணுவார். இந்த Kalki பிறக்கிறதுக்கான சில விஷயங்கள்லாம் நடக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட். ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம Kalki யை பார்த்துருவோமான்னு கேட்டால் மேபி Kalki பிறக்க போகுதுன்னு பார்ப்போம்னு நினைக்கிறேன். பட் Kalki பிறந்து Kalki யோட அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்ப்போம்னு கேட்டால் கிடையாது. இந்த மூணு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிஷம் சொன்னாங்கல்ல, அதுவுமே டோட்டலாக இந்த கதைக்குள்ளதான் அடங்கியிருக்கும். நான் ரொம்ப இதுதான் நாட் அப்படின்னு சொல்றேன் நான், ஓகேவா? ஸோ இதுதான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இதுக்குள்ள நிறைய டீட்டெயிலிங்கான இதெல்லாம் வந்து ஆட் ஆன் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம பார்க்கும்போது தெரியும். ஏன்னா நிறைய வார் போர்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. ரெண்டு வார் ஒன்று இருந்துச்சு. ஒன்று வந்து அமிதாப் பச்சனுக்கும் பிரபாஸுக்கும் நடக்கக்கூடிய ஒரு வார். அதே சம்பாலாவுக்கு போய் பிரபாஸும் ரிபல்ஸும் வந்து சண்டை போடுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸுமே நம்ம பார்த்துருப்போம். அண்ட் கமல் சார் வந்து மிரட்டி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும் லிட்டரலா. ஏன்னா அவருடைய வாய்ஸாக இருக்கட்டும், அந்த மாடுலேஷனாக இருக்கட்டும், வேற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, எத்தனை தடவை ஆனாலும் இந்த மனுஷங்க திருந்த மாட்டாங்க, அவங்களுக்கு எத்தனை வாய்ப்புகள் தரது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அண்ட் Santhosh narayana ோட பிஜிஎம்ல வந்து ஒரு சாங் ஒன்று வந்திருக்கும்.
பாவங்கள் போதுமா மாதவா நீ பிறந்துட்ட, அதான் நிறைய பாவங்கள் சேர்ந்த பிறகுதான் Kalki பிறப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது வந்து பார்ட்லேயே வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ ஓவராலாக கதை இதுதான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷனோட போய் பார்த்தா எப்படி நம்ம பொன்னியின் செல்வன் படிச்சுட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போய் போனோம். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த மூணு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிஷங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு செம்ம என்கேஜிங்காக தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா கதையோட ஆரிஜினை காமிக்கணும். ஸோ அதுக்கான விஷயங்கள் ஒன்று ஒன்றா காமிக்கணும். இதில் ஃப்ளாஷ்பேக் வேற இருக்குது. ஏன்னா amitabh bachchan நம்ம பார்த்துருப்போம், aswathama ஃப்ளாஷ்பேக்குமே காமிச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே உள்ள ஆட் ஆன் பண்ணி ஆட் ஆன் பண்ணி கடைசியாக வந்து அந்த ஒரு பெரிய ஒரு வார் போர்ஷன் காம்ப்ளெக்ஸுக்கும் இங்கே இருக்கக்கூடிய சம்பாலால இருக்கக்கூடிய ரிபல்ஸுக்கும் சம்பாலால இருக்கக்கூடிய ரிபல்ஸோட பைரவா சேர்ந்து காம்ப்ளெக்ஸ் எதிர்க்கக்கூடிய ஒரு வார் போர்ஷனோட படம் முடியும். அதுல வந்து நிறைய பிரெக்னன்ட், அதான் சொல்றேன்னா எந்த வயிற்றுல அந்த குழந்தை இருக்கு அப்படிங்கிறதுக்கான இதெல்லாம் நிறைய, ஏன்னா நிறைய பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து அதுல காமிப்பாங்க. ஒருத்தவங்களோட நம்ம பார்த்துருப்போம், ஏன் சல்க்குன்னு வந்து வயிற்றுல அடிக்கும். ஸோ இந்த ஷார்ட் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கா யாருக்கு யார் வயிற்றுல Kalki யார் வயிற்றுல Kalki இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளெக்ஸோட வேலையே முழுக்க முழுக்க இதுவாக தான் இருக்கு. ஏன்னா Kalki பிறந்துட்டா காம்ப்ளெக்ஸ் இருக்கவே இருக்காது. Kalki ங்கிறது பொதுவாக இந்த உலகத்துக்கு நல்லது செய்யறதுக்காக பிறக்கக்கூடிய ஒரு உயிர் தான். அந்த உயிர் பிறக்கவே கூடாது அப்படிங்கிறதான் காம்ப்ளெக்ஸோடைய ஒரு பிளானுமே. அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன். காசி, சம்பாலா, காம்ப்ளெக்ஸ் இந்த மூணுத்தை நோக்கி இந்த மூணுத்தை சுற்றி தான் வந்து கதையே நடக்கும் அப்படிங்கிறத வந்து ரெண்டு மூணு போஸ்ட் மூலியமாகவே அதை தெளிவுபடுத்திட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம இதை எதிர்பார்த்து கண்டிப்பாக போகலாம். உங்களுக்கு இதை கேட்டதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும். ஸோ அதே எக்ஸ்பெக்டேஷனோட போய் தேட்டரில் உட்காருங்க. கண்டிப்பாக இந்த படம் என்கேஜ் பண்ணும். ஏன்னா மூணு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிஷம் அப்படிங்கும்போது இது எல்லாத்தையுமே உள்ளடக்கின ஒரு விஷயம் தான். ஏன்னா ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் இருக்குது, அண்ட் ஒவ்வொருத்தவங்களுடைய ஆரிஜினை பற்றின விஷயங்கள் சொல்லி ஆகணும். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் கிளைமேக்ஸில் வந்து கண்டிப்பாக பைரவா காம்ப்ளெக்ஸ் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு விஷயம்ஸ்லாம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அதை வந்து ட்ரெய்லரில் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் காமிக்கலன்னு நினைக்கிறேன். மேபி மேபி இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரியல. மேபி இந்த ரிபலுக்கும் பைரவாக்கும் நடக்கக்கூடிய போரோட முடிச்சுட்டு காம்ப்ளெக்ஸ் கடைசியாக வந்து பைரவாக்கு தெரியும் போது பைரவா எதிர்த்து போகிறதோட ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சு செகண்ட் பார்ட் ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயங்களும் இருக்கும். அண்ட் கண்டிப்பாக படத்தோட என் கிரெடிட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன காமிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி என் கிரெடிட்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த படம் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த மூணு இடத்துல நடக்கிறதெல்லாம் ஓகே. பைரவா தான் வந்து சிவன். ஏன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய புஜ்ஜியும் அந்த ரோபோட்டிக் காருமே வந்து பார்த்தீங்கன்னா Kalki க்கிட்ட போயிடும். அதுதான் வந்து மித்தாலஜிலேயே சொல்லியிருக்கோம். சிவன் கையில் இருக்கக்கூடிய கிளியும் குதிரையும் Kalki கிட்ட போகும், Kalki க்கிட்ட கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம். அண்ட் பார்ட் ஒன் நான் சொன்ன சில விஷயங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக அந்த படத்தில் இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷனோட போய் உட்காருங்க, கண்டிப்பாக உங்களை என்கேஜ் பண்ணும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.